சனிக்கிழமை பஹாங் மாநில அளவில் நடைபெற்ற ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தேசிய விளையாட்டு தின கொண்டாட்டத்தில் உடற்பயிற்சி பயிற்றுனர் ஜெய் பிரபாகரன் குணசேகரன் மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். வெள்ளிக்கிழமை தொடங்கி இரு நாள்களுக்கு குறிப்பிட்ட நேரங்களில் இடைவிடாமல் உடற்பயிற்சி செய்து அவர் இச்சாதனையை புரிந்திருக்கிறார். இதன் வழி மலேசிய சாதனை புத்தகத்தில் மூன்றாவது முறையாக ஜெய் பிரபாகரன் தமது பெயரை பதித்துள்ளார். வெள்ளிக்கிழமை மூன்று மணி நேரத்திற்கு இரு வெவ்வேறான உடற்பயிற்சி செய்த ஜெய் பிரபாகரன் சனிக்கிழமை மேலும் மூன்று மணி நேரத்திற்கு மற்றொரு உடற்பயிற்சியை செய்து சாதனை படைத்தார்.
அது வந்து என்னன்னா most jumping jacks, most squat, most leg extension. இந்த மூன்று மலேசிய சாதனையும் வந்து நான் வந்து மூவாயிரம் தடவை வந்து செஞ்சிருந்தேன். இந்த சாதனைக்காக வந்து நான் வந்து வருட ஆரம்பத்துலேருந்து, அதாவது ஒன்றாம் மாதத்துலேருந்து நான் வந்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய ட்ரைனிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து மூன்று முறை ட்ரைனிங் பண்ணுவேன். சாப்பாடு வந்து அதுக்கு ஏற்ற கரெக்டான ஒரு டயட்டில் வந்து நான் போனேன். அப்போ ஆறாம் மாதம் வந்து இந்த சாதனை வந்து நான் செய்யலான்னு முடிவு எடுத்திருந்தேன். பட் ஒரு சில காரணங்கள் இன்ஜுரிஸ்னால வந்து நான் கொஞ்சம் வந்து தள்ளி வச்சிருந்தேன்.
அவரின் முயற்சியை அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்த மலேசிய சாதனை புத்தகம் தேசிய விளையாட்டு தினத்துடன் இணைந்து மூன்று தேசிய சாதனைகளை படைத்த முதல் மலேசியராக ஜெய் பிரபாகரனை அங்கீகரித்தது. மலேசியாவில் இரு சாதனைகளை புரிந்துள்ள இருபத்தொன்பது வயதான ஜெய் பிரபாகரன் உலக அளவில் இரு சாதனைகளையும் ஆசிய அளவில் ஒரு சாதனையையும் புரிந்து பெருமை சேர்த்துள்ளார்.